பின்னாடி வாங்க, நான் பண்ணிட்டு முன்னாடி தான் நின்றுட்டு இருந்தேன், முன்னாடி வந்துட்டாங்க.
ஆனா கொஞ்சம் சைடுல வாங்கண்ணா.
தாயக விடுதலைக்காக உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
நம் மொழி காக்க, இனம் காக்க, மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் மாவீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி,
மொழியாகி எங்கள் மூச்சாகி,
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும், தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும், உறுதி உறுதி வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை, ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம், Naam Tamilar, Naam Tamilar, Naam Tamilar, வீர வணக்கம், வீர வணக்கம்,
முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும், தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை, ஒன்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம். Naam Tamilar, Naam Tamilar, Naam Tamilar. வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பெருந்தமிழர் தாத்தா,
பெருந்தமிழர் தாத்தா
சங்கரலிங்கன் அவர்களுக்கு,
சங்கரலிங்கனார் அவர்களுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நினைவு கூறுவோம், நினைவு கூறுவோம்,
நினைவு கூறுவோம், நினைவு கூறுவோம்.
மண்ணின் உரிமைக்காக, போராடிய எங்கள் தாத்தா, அவர்களுக்கு வீர வணக்கம்,
மண்ணின் உரிமைக்காக போராடிய எங்கள் தாத்தா அவர்களுக்கு வீர வணக்கம்.
தமிழுக்காக உயிர் தந்தவர்,
தமிழுக்காக உயிர் தந்தவர்
எங்கள் தாத்தா அவர்களுக்கு,
எங்கள் தாத்தா அவர்களுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
நாம் தமிழரின் வீர வணக்கம்,
நாம் தமிழர் வீர வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நாம் தமிழரின் புகழ் வணக்கம்,
நாம் தமிழர் புகழ் வணக்கம்.
தமிழ்நாடு என்று பெயர் வைக்க,
தமிழ்நாடு என்று பெயர் வைக்க
போராடிய எங்கள் தாத்தா,
போராடிய எங்கள் தாத்தா,
எழுபத்தாறு நாட்கள் உண்ணா விரதம்,
எழுபத்தாறு நாட்கள் உண்ணாவிரதம்,
உயிர் நீத்த போராட்ட தியாகி,
உயிர் நீத்த போராட்ட தியாகி
எங்கள் தாத்தா அவர்களுக்கு,
எங்கள் தாத்தா அவர்களுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம், நாம் தமிழரின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம்.
Naam Tamilar,
Naam Tamilar.
தமிழ்தாய் வாழ்க,
தலைவர் பிரபாகரன் வாழ்க,
தமிழ்தாய் வாழ்க,
தலைவர் பிரபாகரன் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகு என்று தமிழர்களின் தொன்மை இலக்கண நூலான தொல்காப்பியம் வரையறுக்கிறது. அதற்கு உரை எழுதிய எங்களுடைய முன்னவர் இளம்பூரணர், நும் நாடு யாது எனில் தமிழ்நாடு எனல் என்று எங்களுக்கு கற்பிக்கிறார். தமிழ் திருநாடு தன்னை பெற்ற தாய் என்று கும்பிடடி பாப்பா, அமிழ்தில் இனியதடி பாப்பா, நம் ஆன்றோர்கள் தேசமடி பாப்பா என்று எங்களுடைய பெரும்பாவலன் பாட்டன் பாரதி பாடுகிறார். பல பாக்களில் கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் எனும் ஒரு மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு என்று தமிழ்நாடு தமிழ்நாடு என்று இந்த நாட்டிற்கு பெயர் வைக்கிறதுக்கு முன்பே எங்கள் முன்னவர்கள் பாடி எழுதி பகுத்து வகுத்து சென்றிருக்கிறார். உலகில் ஒரு மூத்த இனம், உலகமெங்கும் பரவி வாழ்ந்த ஒரு தேசிய இனம், தான் வாழ்ந்த நிலப்பரப்பிற்கு தன்னுடைய தாய்மொழியிலேயே பெயர் சூட்ட வேண்டும் என்பது அந்த பெரு விருப்பம் என்பது இயல்பு. குறிப்பாக பாகிஸ்தானிலிருந்து கிழக்கு பாகிஸ்தான் அந்த நிலப்பரப்பில் இருந்த மக்கள் பிரிந்து சென்ற போது தங்களுடைய தாய்மொழியிலேயே பெயரை வைத்து கொண்டார்கள், பங்களாதேஷ் என்று. அதுபோல எங்களுடைய தாய்மொழியில் இந்த நாடு இருக்க வேண்டும் என்று எங்களுடைய தாத்தா ஜீவானந்தம் போன்றவர்களெல்லாம் வலியுறுத்தி சட்டப்பேரவையிலேயே பல முறை வலியுறுத்தி பேசியிருக்கிறார்கள். தமிழ் ஆட்சி மொழியாக இருக்க வேண்டும், இந்த நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று. இந்த கருத்துக்களின் வழியாக எங்களுடைய தாத்தா சங்கரலிங்கனார் அவர்கள் தமிழர் நாட்டுக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி எழுபத்தாறு நாட்கள் தொடர்ச்சியாக உண்ணா நோன்பிருந்து உயிரீகம் செய்தார். அதன் விளைவாக அறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை ஆட்சிக்கு வரும்போது அந்த கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு என்று பெயரிட்டார்கள். அதற்காக தன் இன்னுயிரை ஈகம் செய்த எங்கள் முன்னவர் பெருந்தமிழர் தாத்தா சங்கரலிங்கனார் அவருடைய நினைவை போற்றுகிற நாள் இன்று. அவர் வழி வழியே வருகிற தமிழின பிள்ளைகள் நன்றி உணர்வோடு தாத்தா சங்கரலிங்கனாருக்கு மலர் வணக்கம் செலுத்தி எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துவதில் பெருமை கொள்கிறோம்.